Church Bell முன்னூற்றி இருபத்தி எட்டு. ஞானம் மிகுந்த யோசேப்பு. தொடக்க நூல் அதிகாரம் முப்பத்தி ஏழு, அதிகாரம் முப்பத்தொம்போது, அதிகாரம் நாற்பது, அதிகாரம் நாற்பத்தொன்று. இதில் பத்து நிமிட கதையாக இங்கு தர இருக்கிறோம். தொடக்க நூல் யோசேப்பின் கதை. அவன் கண்ட கனவுகளை பற்றியும் நாம் இங்கு தெரிவிக்க இருக்கிறோம். பத்து நிமிட பைபிள் கதை. அதிகாரம் முப்பத்தி ஏழில் இறைவசனம் நாற்பத்தேழு முதல் ஏழு, ஒன்பது முதல் பத்து, பதிமூன்று, பதினெட்டு, இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு, இருபத்தாறு டு இருபத்தெட்டு, முப்பத்தாறாவது வசனம் வரை. இஸ்ரயேல் முதிர்ந்த வயதில் தமக்கு யோசேப்பு பிறந்தமையால் அவர் மற்ற எல்லா புதல்வரை விட அதிகமாக நேசித்து வந்தார். அவருக்கு அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த ஓர் அங்கியை செய்து கொடுத்தார். அவருடைய சகோதரர்கள் தங்கள் தந்தையை அவரை எல்லாரிலும் அதிகமாக நேசிக்கிறார் என்று கண்டு அவரை வெறுத்தனர். யோசேப்பு தாம் கண்ட ஒரு கனவை தம் சகோதரருக்கு தெரிவித்தார். இதனால் அவர்கள் அவரை மேலும் அதிகமாய் வெறுத்தனர். அவர் அவர்களை நோக்கி, நான் கண்ட கனவு இந்த கனவை கேளுங்கள். நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டும் அப்பொழுது திடீரென எனது அரிக்கட்டு எழுந்து நிற்க உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கின என்றார். மேலும் அவர் தாம் கண்ட வேறொரு கனவையும் தம் சகோதரர்களுக்கு விவரித்தார். நான் மீண்டும் ஒரு கனவு கண்டேன். அதில் கதிரவனும் நிலவும் பதினோரு விண்மீன்களும் என்னை வணங்க கண்டேன் என்றார். அதிலே பத்தாம் இறைவசனம், நானும் உன் தந்தையும் உன் சகோதரர்களும் தரை மட்டும் தாழ்ந்து உன்னை வணங்க வேண்டுமா என்று இஸ்ரேல் கேட்டார். இஸ்ரேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர்கள் செக்கேமில் ஆடு மேய்க்கிறார்கள் அல்லவா, அவர்களிடம் உன்னை அனுப்பப் போகிறேன் என்று கூற, தொலையில் யோசேப்பு வருவதைக் கண்ட அவர்கள் தங்களுக்கு அருகில் அவர் வரும் முன் அவரை கொல்ல திட்டமிட்டனர்.
யோசேப்பு அணிந்திருந்த அழகு வேலைப்பாடு நிறைந்த அங்கியை உரித்துவிட்டு அவரை ஆழ்குழியில் தூக்கி போட்டனர். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழி. அப்பொழுது யூதா தம் சகோதரர்களை நோக்கி, நாம் நம் சகோதரனை கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதனால் நமக்கு என்ன பயன்? ஆகையால் வாருங்கள், இஸ்ரவேலுக்கு அவனை விற்று விடுவோம். அவன் மேல் நாம் கை வைக்க வேண்டாம். ஆகையால் மிதியான் நாட்டு வணிகர் அவர்களை கடந்து செல்கையில் குழியிலிருந்து யோசேப்பை வெளியே தூக்கி அந்த இஸ்மாயேலரிடம் இருபது வெள்ளிக்காசுக்காக விற்றனர். அவர்களும் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு சென்றனர். இதற்கிடையில் மிதியானியர் எகிப்தை அடைந்து பார்வோனின் அதிகாரிகளுள் ஒருவன் மெய்க்காப்பாளனாய் தலைவனுமாயிருந்த போத்திபாரிடம் யோசேப்பை விற்றனர். இப்போது நாம் முப்பத்தொன்பதாம் அதிகாரத்தை பார்க்க போகிறோம். அந்த முப்பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒன்று முதல் இரண்டு, பத்தொன்பது முதல் இருபது வசனம் மட்டும்தான். இந்த வசனங்களை மேலே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்திருக்கிறோம். அதனை நீங்கள் வாசித்தால் போதும், எல்லா கதையும் உங்களுக்கு பூரணமாக தெரிந்துவிடும். அதிக நேரம் பிடிக்காது. இப்போது அதிகாரம் முப்பத்தொன்பது ஒன்றாம் வசனம். யோசேப்பு எகிப்து நாட்டுக்கு கொண்டு போகப்பட்ட போது பார்வோனின் மெய்க்காப்பாளர் தலைவனும் படைத்தலைவனுமான போத்திபார் என்ற எகிப்தியன் அவரை அவ்விட அவ்விடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மாயேலரிடமிருந்து விலைக்கு வாங்கினான். யோசேப்பு தலைவன் அரச கைதிகள் காவலில் வைக்கப்பட்டிருந்த அதே சிலைக்கு சிறைச்சாலைக்கு அவரை இழுத்துச் சென்று அடைத்து வைத்தான். எனவே சிறை மேலாளன் சிறையிலிருந்த கைதிகள் அனைவரையும் அங்கு செய்யப்பட்ட வேலைகள் அனைத்தையும் யோசேப்பின் பொறுப்பில் ஒப்படைத்தான். இப்போது நாற்பதாம் அதிகாரம் பார்ப்போம். அதில் ஐந்து, பன்னெண்டு முதல் பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. ஐந்தாம் அதிகார ஐந்தாம் வசனம். எகிப்திய மன்னனால் சிறைப்பட்டிருந்த மது பரிமாறுவோன், அப்பம் தயாரிப்போர் இருவரும் ஒரே இரவில் கனவு கண்டனர். ஒவ்வொரு கனவும் வெவ்வேறு பொருள் கொண்டிருந்தது. யோசேப்பு அவனை நோக்கி, கனவின் பொருள் இதுவே, மூன்று கிளைகளும் மூன்று நாட்களை குறிக்கும்.
இன்னும் உனக்கு மூன்று நாட்களில் பார்வோன் உன் தலை நிமிர உன்னை தலை நிமிர செய்து உன்னை மீண்டும் முந்தைய பதவியில் அமர்த்துவான். முன்பு நீ பார்வோனின் மது பரிமாறுவோனாய் மது பரிமாறுவோனாய் இருந்த காலத்தில் செய்தது போல் அவன் கிண்ணத்தை அவன் கையில் கொடுப்பாய். யோசேப்பு இவ்வாறு தகுந்த விளக்கம் அளித்ததைக் கண்டு அப்பம் தயாரிப்போரின் தலைவன் அவரிடம், நானும் ஒரு கனவு கண்டேன். இதோ மூன்று அப்ப கூடைகள் என் தலையில் இருந்தன. மேற்கூடையில் பார்வோனுக்காக சுட்ட பலவகை அப்பங்கள் இருந்தன. பறவைகள் வந்து என் தலை மேலே இருந்த கூடையிலிருந்து அவற்றை தின்றுவிட்டன என்றான். அதற்கு யோசேப்பு, கனவின் பொருள் இதுவே. மூன்று கூடைகளும் மூன்று நாட்களை குறிக்கும். இன்னும் மூன்று நாட்களில் பார்வோன் உன் தலையை வெட்டி உன்னை கழுமரத்தில் ஏற்றுவான். பறவைகள் வந்து உன் சதையை தின்னும் என்றார். மது பரிமாறுவோரின் தலைவனை முன்னை பதவிக்கு உயர்த்த முன்போல் அவன் பார்வோனின் கிண்ணத்தில் கையில் கொடுக்க ஆரம்பித்தான். ஆனால் அப்பம் தயாரிப்போரின் தலைவனை பார்வோன் கழுமரத்தில் ஏற்றினான். யோசேப்பு அவர்களுக்கு விளக்கி சொன்னவாறு இவ்வாறே நடந்தது. இப்போது நாற்பத்தொன்னாம் அதிகாரம் வசனம் பதினைந்து, இருபத்தைந்து முதல் முப்பது, முப்பத்தி மூன்று. ஏறக்குறைய கதைக்கு அவன் கண்ட கனவில் உள்ள பதில்கள், விளக்கங்கள் எல்லாமே எல்லாருக்கும் சரியாக இருக்கிறது. ஆகவே பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் கனவு கண்டேன், ஆனால் அதற்கு விளக்கம் சொல்வார் யாரும் இல்லை, விளக்கம் கூறு என்றான். அதற்கு யோசேப்பு பார்வோனை நோக்கி, கடவுள் தாம் செய்யவிருப்பதை பார்வோனுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். ஏழு நல்ல பசுக்கள் ஏழு ஆண்டுகளை குறிக்கும். ஏழு நல்ல கதிர்கள் ஏழு ஆண்டுகளை குறிக்கும். ஆக கனவுகள் குறிப்பன ஒன்றே. அவற்றிற்கு பின் வந்த மெலிந்த அருவருப்பான ஏழு பசுக்கள் ஏழு ஆண்டுகளை குறிக்கும். பதராகிய வெப்ப காற்றினால் தீய்ந்து போன ஏழு கதிர்கள் பஞ்சம் நிறைந்த ஏழு ஆண்டுகளை குறிக்கும். நான் பார்வோனாகிய தங்களுக்கு சொன்னது போலவே கடவுள் தாம் செய்ய இருப்பதை பார்வோனாகிய தங்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளார்.
எகிப்து நாடெங்கும் வளமான ஏழு ஆண்டுகள் வரவிருக்கின்றன. அதன்பின் ஏழு ஆண்டுகள் பஞ்சம் நிலவும். அப்பொழுது எகிப்து நாட்டின் அனைத்து வளமும் மறந்து போகும் அளவுக்கு அந்நாட்டை பஞ்சம் பாழாக்கும். எனவே பார்வோன் உடனடியாக மதிநுட்பமும் ஞானமும் செறிந்த ஒருவனை கண்டுபிடித்து எகிப்து நாட்டின் அதிகாரியாக அமர்த்த வேண்டும் என்றார். ஆக யோசேப்பு அவன் கண்ட கனவை பற்றி சொல்லும் போதும் மற்றவர்கள் கண்ட கனவை பற்றி சொல்லும் போதும் சரியான விளக்கம் அளித்ததால் அவனுக்கு என்ன லாபம் என்பதை நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம்.